Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று செவச்சவன்னு இருக்கிற மாதிரி ஒரு தேங்காய் சட்னியும், இன்னொன்று புசு புசுன்னு இருக்கிற மாதிரி ஒரு புதினா சட்னியும் பார்க்க போகிறோம். ரெண்டும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக பண்ணுற இட்லி தோசைக்கு செம காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னி பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். 10 நிமிஷத்தில் ரெண்டு சட்னியும் வச்சிடலாம். வாங்க இப்போ நம்ம சட்னி வைக்க ஆரம்பிப்போம்.
இந்த மாதிரி வடச்சட்டி வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூனு ஊற்றிட்டு ஒரு பெரிய ஸ்பூனில் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, அதையும் இதில் சேர்த்துருங்க. லேசாக பொன்னிறமாக பொரியட்டும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை ரொம்ப எடுக்கக்கூடாது. நம்ம வந்து இன்றைக்கி pudina chutney தான் போட போகிறோம். ஒரு 10-15 வெங்காயம் இருக்கும், சின்ன சின்னதாகவும், அதையும் இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான பச்சை மிளகா 2, 4, 5 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருங்க. அதை வெட்டி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டாக கீரி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன துண்டு காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் காயம் சேர்த்துக்கலாம், இல்லை பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். நான் வந்து பிடிக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா வறுத்து விட்ருங்க. இல்லை பொடி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் லைட்டாக பொடி சேர்த்துக்கலாம். அதாவது நல்லா மனம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் நமக்கு பிடிக்குன்றதுனால நம்ம சேர்த்துருக்கோம். வெள்ளைப்பூடு ஒரு 7-8 பூடு இருக்கும். அந்த பூடை அதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு கைப்பிடி புதினா வெட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அளவில் pudina chutney தான் போட போகிறோம். இருந்தாலும் நல்லா மல்லி போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு சுவையாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. புதினா வந்து இதில் சேர்த்து நல்லா 2 பிரட்டி பிரட்டி ஓரளவுக்கு ரொம்ப புதினா வாடை வர்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நல்லா கூட கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இல்லை எனக்கு புதினா டேஸ்ட்டு நல்லா பிடிக்கும், நல்லா மனம் நல்லா பிடிக்கும் அப்படின்னா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா கூட போதும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிலருக்கு புதினா வாடை பிடிக்காதனால நல்லா வதக்கிட்டீங்கன்னா அந்த புதினா வாடை நல்லா குறைஞ்சிரும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த இடத்துல ஒரு அரை முடி தேங்காயை எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அதையும் இந்த இடத்துல நல்லா சேர்த்துக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க.
ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டாக அந்த இருக்கிற அந்த சூட்லேயும் நல்லா அந்த தேங்காயை விரட்டி விட்டால் போதும். இஞ்சி இந்த அளவுக்கு ஒரு துண்டை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே அவ்வளோதான். இதெல்லாம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம thengai chutney போட போகிறோம். தேங்காய் சட்னிக்கு ஒரு அரைமுடி சின்ன தேங்காயை எடுத்து இந்த மாதிரி பூ மாதிரி திரிய வச்சுக்கோங்க. திரிய வச்சு ஜாரில் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு வெள்ளைப்பூடு அதுக்கு தேவையானது ஒரு 4 வெள்ளைப்பூடை நல்லா உரித்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான காரம் இன்றைக்கி நம்ம செவ செவ thengai chutney இது பார்த்துங்க. மிளகா பழம் நல்லா அருமையாக இருக்கும். அதுக்காக இன்றைக்கி மிளகா பழம் போட்டு நம்ம thengai chutney பண்ண போகிறோம். ஒரு 4 சின்னதாக இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு, இந்த இஞ்சி துண்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா தேங்காய் சட்னியில் லைட்டாக சேர்த்தா நல்லாயிருக்கும். அந்த மணமும் சுவையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் பெரிய ஸ்பூனில் பொரிகடலை, அதையும் இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பு இந்த அளவுக்கு போட்டு லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடிச்சுக்குவோம். thengai chutney வந்து இன்னைக்கு பச்சை மிளகா பழம், மிளகா பழம் போட்டு செஞ்சுருக்கோம். நல்லா அந்த டேஸ்ட் மிளகா பழம் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிறது நல்லா ஆறிடுச்சு. அதை இப்படி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க எல்லாத்தையும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சுக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கணும். நம்மளோட pudina chutney நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ pudina chutney அடித்தாச்சு. இதை அப்படி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுங்க. நீங்கள் எப்படியும் துவையலை வேணும்னாலும் கெட்டியாக வச்சுக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி கலக்கி நீங்கள் சட்னி மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்ம செவ செவ தேங்காய் சட்னியும் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ரெட்டாக பச்சை மிளகா போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, பழம் மிளகா பழம் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. வத்தல் போடணுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது நல்லா வத்தலை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வத்தல் வந்து நம்ம இல்லாத பட்சத்துக்கு போட்டுக்கலாம். இல்லை இருக்குது நம்ம வீட்டில் வாங்கின மிளகா பழுத்து போச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இதுக்கு தாளித்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கடு உளுந்து, நான் கொஞ்சம் லைட்டாக சீரகம் போட்டு தான் தாளிப்பேன். அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்களும் இந்த சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அதையும் அப்படி இதில் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு போட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க.
நம்ம வந்து இப்போ கட்டியாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் தண்ணி வேணால் கலந்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு இட்லி தோசை அந்த மாதிரி இதுக்கு ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோ கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். துவையல் மாதிரி நல்லா சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.